திருப்பத்தூர் பயணிகளை ஏற்ற மறுத்தால் கடும் நடவடிக்கை. மீண்டும் மீண்டும் எச்சரிக்கும் காவல்துறை. கண்டுகொள்ளாத பேருந்து நிர்வாகிகள். டிஎஸ்பி ஆத்மநாதன், ஆர்டிஓ மூக்கன் பேருந்து நிலையத்தில் திடீர் ஆய்வு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் டிஎஸ்பி ஆத்மநாதன், ஆர்டிஓ மூக்கன் பேருந்து நிலையத்தில் திடீர் ஆய்வினை மேற்கொண்டனர். மதுரையிலிருந்து திருப்பத்தூர் வழியாக தேவகோட்டை செல்லும் தனியார் மற்றும் அரசு பேருந்துகளும், தேவகோட்டை காரைக்குடியிலிருந்து மதுரை செல்லும் தனியார் மற்றும் அரசு பேருந்துகளும் திருப்பத்தூர் பயணிகளை ஏற்க மறுப்பது தொடர்கதையாகி வருகிறது. பல காலங்களாக இப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் பேருந்துகளை சிறைபிடித்தும் இன்று வரை இதற்கு தீர்வு என்பது கேள்விக்குறியாக உள்ளது. தொடர்ந்து பலமுறை இப்பகுதி இளைஞர்கள் ஒன்று கூடி சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக திருப்பத்தூர் பயணிகளை ஏற்ற மறுக்கும் பேருந்துகளை சிறைபிடித்ததை அடுத்து திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமாதான கூட்டங்கள் நடந்ததும் உண்டு. ஆனால் சமாதானமானது திருப்பத்தூர் இளைஞர்களும் பொதுமக்களும் மட்டுமே தவிர பேருந்து உரிமையாளர்களுக்கோ ஓட்டுநர்களுக்கோ அல்ல. பழக பழக பாலும் புளிக்கும் என்ற பழமொழிக்கேற்ப போக போக அதுவா பழகிடும் என்ற சினிமா நகைச்சுவைக்கு ஏற்பவும் நாளடைவில் இப்பிரச்சனைகளில் அதிகம் தலையிடாமல் இப்பகுதி மக்கள் ஒதுங்கியிருந்த நிலையில் மாவட்ட ஆட்சியருக்கு பொதுமக்கள் வழங்கிய மனுவின் அடிப்படையில் நேற்று திடீரென திருப்பத்தூர் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ஆத்மநாதன், வட்டார போக்குவரத்து அலுவலர் மூக்கன் ஆகியோர் திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் ஆய்வினை மேற்கொண்டனர். நடைபெற்ற ஆய்வினின் போது திருப்பத்தூர் பேருந்து நிலையத்துக்குள் வந்த தனியார் மற்றும் அரசு பேருந்தில் வந்த பயணிகளிடம் விசாரணை நடத்தினார். விசாரணையின் போது திருப்பத்தூர் பயணிகள் ஏறக்கூடாது என யாரும் மறுத்தார்களா? அப்படி மறுத்திருப்பின் அவர்கள் மீது புகார் தெரிவிக்க கூறினர். மேலும் பேருந்து நடத்துனர்களிடம் பயணிகளை அவமரியாதையாக செய்யும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது, பேருந்து ஏறும் பயணிகளை ஏறக்கூடாது என கூறக்கூடாது, திருப்பத்தூர் பயணிகள் ஏற அனுமதி மறுப்பது கடைசியில் ஏறுங்கள் என்று கூறுவது போன்று இனிமேலும் புகார்கள் வந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், வாகனத்தின் உரிமம் ரத்து செய்யப்படும். மேலும் நடத்துனர் ஓட்டுநர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதிகாரிகள் எச்சரித்தனர். பேருந்து நேர காப்பாளர்களையும் அழைத்து பயணிகளை பேருந்தில் ஓட்டுநர் நடத்துனர் ஏற்ற மறுத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை வரும் மற்ற பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு அறிவுறுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தனர். நடைபெற்ற இந்த ஆய்வின் போது நகர் காவல் ஆய்வாளர் கலைவாணி, சார்பு ஆய்வாளர்கள் செல்வபிரபு, மாரிமுத்து, போக்குவரத்து காவல் சார்பு ஆய்வாளர் செல்வி மற்றும் காவலர்கள், போக்குவரத்து அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
முன் பின் தெரியாத நபர்கள் யாரேனும் தின்பண்டமோ குளிர்பானமோ கொடுத்தால் வாங்கி பருகாதீர்கள்.
உள்ள ஏறுறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏறாதீங்கன்னு யாரும் சொல்லல. சீட்டு இருந்து உட்காந்து வந்தீங்களா?
பேருந்து
என்என்எஸ் என்என்எல் இந்த மாதிரி மதுரை ஏறாது, மதுரை மேலூர் ஏறாது அப்படின்னு சொன்னால் அந்த டிரைவர் கண்டக்டர் ஓனர் மேலே கேஸ் போட்டுருவோம். புரியுதா? அவனுக்கு எங்கே தேவையோ அந்த ரூட்டு தான் பஸ்ஸில் ஏறுவாங்க. உனக்காக நீ மதுரை போவோம், பெங்களூர் தான் ஏறுவேன்னா இங்கெல்லாம் ஏற முடியாது. என்ன திருப்பி இந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா பஸ் எங்கே போய் நிற்கா? ரூட்டை கட் பண்ணிவிட்டுருவாங்க. சார் ஆர்டிஓ நிற்கிறாரு, அந்த இந்த போகாத அங்கே போகாதுன்னு சொன்னதுக்குலாம் வேலை இல்லை.
திரும்ப மாட்டுத்தாவணியிலேருந்து ஏறுறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது.
புரியுதா இல்லையா?
திருப்பத்தூர் ஏறுனா ஏறி உட்காருங்க சார். சரியா?
திருப்பத்தூர்ல இறங்க, மேலூர்ல இறங்கத்தான் செய்வான்.
மட்டும் சொல்லிருங்க.
மதுரையில் இறங்குவான், மேலூர்ல இறங்குவான், திருப்பத்தூர்ல இறங்குவான், காரைக்குடி இறங்குவான்.
எந்த வண்டினாலும் நடவடிக்கை எடுத்துருவோம்.
என்ன நீ மாட்டுக்கு இந்த மாதிரி குறைகள்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு நாகப்பட்டினம் இங்கிருந்து வர்ற பஸ்ஸாக இருந்தாலும் இங்கே திருப்பத்தூர் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், அவங்க செக்கிங் தான் சொல்லியிருக்கேன். எக்காரணத்தை கொண்டு எங்கேயும் பாதியில் ஏறாது இறங்காதுன்னு சொல்லக்கூடாது.
குளிர்பானமோ கொடுத்தால் வாங்கி பருகாதீர்கள். பேருந்தில் முண்டி அடித்துக் கொண்டு ஏறாதீர்கள். சந்தேகப்படும்படியான நபர்கள் காவல் நிலையத்திற்கு தகவல் தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பேருந்து நிலையத்தில் பேருந்தில் சீட்டை நீட்டி அடித்துக் கொண்டு ஏறாதீர்கள்.
அது வண்டி நின்றோம். சரியா? சும்மா ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டி உள்ள கலெக்டர் நிப்பாட்ட சொல்லிட்டாங்கன்னா அவங்க உத்தரவு இல்லாமல் ஒரு மாதம் ஆனாலும் எடுக்க முடியாது.
சந்தேகப்படும்படியான நபர்கள் யாரேனும் இருந்தால் அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓனர்கிட்ட சொல்லிடுங்க. யார் ஓனரு? தட்சிணாமூர்த்திட்ட ஆர்டிஓ சொன்னார், டிஎஸ்பி மேடம் எல்லாமே வந்திருக்காங்கன்னு சொல்லிடுங்க.
பேருந்து நிலையத்திற்கு இரண்டு சக்கர வாகனங்கள் செல்லக்கூடாது.
மதுரையிலேருந்து திருப்பத்தூர் ஏறினா ஏறி உட்காருங்க சார்னு சொல்லிடுங்க.
இரண்டு சக்கர வாகனத்தில் செல்லும் தலைக்கவசம் தங்க தகுதி
யார் வந்தாலும் ஏறி உட்கார சொல்லுங்க. ஏறாதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா வாகனம் சிறைப்பிடிக்கப்படும், பர்மிட்டு ரத்து செய்யப்படும்.
திருப்பத்தூர் நகர் காவல்துறையின் அன்பான அறிவிப்பு.
சரிங்களா? எஃப்ஐஆர் போட்டு உள்ள நிறுத்த சொல்லிட்டாங்க.
திருப்பத்தூர் நகர் காவல்துறையின் அன்பான அறிவிப்பு.
எந்த புகாரும் வராதவாறு நீங்கள் வந்து திருப்பத்தூர் மக்களை ஏற்றி இறக்கணும். சரிங்களா? ரைட்.
பண்டிகை காலமாக இருப்பதால்.